நம்ம ஒரு கோயில் கோபுரங்களை பார்த்துருப்போம். கோயில் கோபுரங்களில் இருக்கக்கூடிய சிலைகளை சுதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுதைகள் சாமி, சித்தர், தேவர், பொதுமக்கள் உள்ளிட்ட பல வடிவங்களில் இருக்கும். ஆன்மீக புராண வரலாறு சொல்கிற மாதிரியும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற மாதிரியும், மங்கள வாத்தியங்கள் இசைக்கிற மாதிரியும் இருக்கும். அதை நாம் கவனிச்சிருப்போம். அது மட்டும் இல்லை, அந்த சுதைகளில் உடலுறவு கொள்கிற மாதிரியும் ஆடைகள் முழுக்கவே இல்லாத மாதிரியும் அமைக்கப்பட்டிருக்கும். அதையும் நாம் கவனிச்சிருப்போம். குறிப்பாக மதுரை அழகர் கோயிலில். சரி, ஏன் அவ்வளவு பேர் வந்து போகக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய கோபுரங்களை இப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? அந்த காலம் தொழில்நுட்பம் வளராத காலம். எந்த ஒரு விஷயத்தையும் பெரியவங்க சொல்ல செவி வழியாக கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா படித்து தெரிஞ்சுக்குவாங்க. மோஸ்ட்லி செவி வழியாக சொல்ல தான் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் புதுசாக திருமணம் பண்ணிக்கிறவங்க தாம்பத்திய உறவுல ஈடுபடுறப்போ அந்த காலத்தில் போதிய அளவு அவங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கு. அதுக்கு தான் இந்த மாதிரி கோயில் கோபுரங்களை சுதைகள் அமைச்சாங்க நம்ம பெரியவங்க. அதனால தான் புதுசாக கல்யாணமானவங்ககிட்ட நம்ம முன்னோர்கள், நீங்கள் மனசை விட்டு நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கும், அதனால நீங்கள் தனியாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதன் மூலமாக புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறதன் மூலமாக நம்மளுடைய முன்னோர்களும் இப்படி தான் இருந்திருக்காங்க, நம்மளும் இப்படி இருக்கிறதுல தப்பு இல்லை, இப்படிலாம் இருக்கலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சந்தேகங்கள், ஐயப்பாடுகள் எல்லாமே நீங்கி அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும், பயம் போகும். இந்த மாதிரியான பயனுள்ள உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.